கீரை தான் வந்து சிறுகீரை வந்து வாங்கிட்டு வந்தேன். ரொம்ப நாள் ஆசையா இருந்துச்சு சாப்பிடணும் சாப்பிடணும்னு சொல்லிட்டு. இங்கே வந்தால் தான் சாப்பிட்றக்கு. அது வந்து கொஞ்சம் கடுகு போட்டு, கடலைப்பருப்பு போட்டு, அப்புறம் உளுந்து கொஞ்சம் போட்டு, சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் ரெண்டையுமே நான் போட்டேன். அ கொஞ்சம் வெங்காயம் நிறையா போட்டால் தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதனால் கொஞ்சம் நிறையா வெங்காயம் போட்டிருந்தேன். அப்புறம் வந்து வர மிளகா ரெண்டு கிள்ளி போட்டு, கொஞ்சோண்டு உப்பு தேவையான அளவுக்கு போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அது கூட வந்து சிறுகீரை வந்து இங்கே பாருங்கள், நல்லா கழுவி அதை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது வந்து கொஞ்ச நேரத்துலேயே வெந்துடும். ரொம்ப நேரம் வேக வைக்கணுங்கிற அவசியமே கிடையாது. ரொம்ப சீக்கிரமாகவே வெந்துடும். அப்படியே லேசாக வணக்கி விட்டுறலாம். வணக்கி விட்டு லேசாக வணக்கி விட்டோம்னா அது சூப்பராக வெந்துடும். கொஞ்ச நேரம் மூடி வச்சுருந்தேன். கொஞ்ச நேரத்துலேயே வந்து நல்லா வெந்துருச்சு. இது ஜாஸ்தி சிம்லையெல்லாம் நான் வைக்கல, ஸ்பீடாகவே தான் வச்சுருந்தேன். பயங்கரமாக வெந்துருச்சு, நல்லாவே வெந்துருச்சு. அதில் கொஞ்சம் தேங்காய் பூ போட்டு இறக்கிடலாம். இது சாப்பிட்றக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். சுடு சாதத்தில் வச்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ரொம்ப நல்லாயிருக்கும். இங்கே வந்தால் தான் சிறுகீரை. எனக்கு டெல்லியில் சிறு.